இருந்து ஓல்டு கடலூர் ஓல்டு டவுன் பக்கத்துல ஓட்டி பக்கத்துல அந்த வடலூர் ரோட்ல அமைச்சு சிதம்பரம் ரோட்ல போய் கண இணைப்பேன் நான். இப்படி இணைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கடலூர் நகரத்துல ஒன்றும் பிரச்சனை இருக்காது, போக்குவரத்து நெரிசல் ஒண்ணுமே இருக்காது. ஏன் நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க தானே சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க தானே இந்த கடலூருக்கு மருத்துவக் கல்லூரி அடிக்கல் நாட்டினீங்க, அந்த கல் எங்கப்பா? இல்ல இவங்க அப்பப்போ ஒரு செங்கல் காமிக்கிறானுங்க, அந்த கல்லை தேடி கண்டுபிடிச்சு காம கொடுங்கப்பா. திருடு போயிடுச்சா? அது அவங்கள அவங்களுடைய இது. அப்போ இப்ப மீண்டும் நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க, எங்கேயா மருத்துவக் கல்லூரி? அப்போ அதான் சொல்றேன், வரும், ஆனா வராது. அப்போ ஏதாவது ஒரு வசனம் பேசிட்டு போலாம். இந்த என்எல்சியில நிலத்தை கையகப்படுத்தி அந்த என்எல்சி பாவிங்க கிட்ட ஒப்படைக்கணும்னு அதிக துடிச்சவர் யார் தெரியுமா? தமிழ்நாட்டின் வேளாண் துறை அமைச்சர். நினைச்சு பாருங்க, ஒரு வேளாண் துறை அமைச்சருடைய வேலை என்ன? விவசாயிகளை மேம்படுத்துவது, விவசாய நிலத்தை பாதுகாப்பது, உங்கள் விளைபொருளுக்கு நல்ல விலை கொடுத்து விவசாயிகளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது. ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே செய்யாம என்எல்சி கிட்ட நம்ம நிலத்தை, நம்ம பாட்டன் பூட்டன் நமக்கு சோறு போட்ட அந்த நிலத்தை கையப்படுத்தி மிரட்டி உருட்டி போலீஸை வச்சு உருட்டி புட்டிங்கி எடுத்து என்எல்சி காரன் கொடுத்து அவன் அந்த நிலத்துல இருக்கிற நிலக்கரி எடுத்துக்கிட்டு அதை எரிச்சு எல்லாத்துக்கும் கரண்ட் கொடுக்குறானா, கொஞ்சோண்டு நம்ம பிசிறு கொடுக்குறான். இதுதான் வேளாண் துறை அமைச்சருடைய வேலையா? அதெல்லாம் வெக்கக்கேடு, இதெல்லாம் வெக்கக்கேடு. எத்தனையோ அமைச்சர்கள் இதுக்கு முன்பு அந்த கட்சி அமைச்சர்கள், இந்த கட்சி அமைச்சர்கள், இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள். நான் சொல்லியிருக்கல, இந்த தொகுதியில மூன்று வேட்பாளர்கள். ஒன்று நம்முடைய தங்கர் பச்சான் அவர்கள், விஷ்ணு பிரசாத், தேமுதிக கட்சி சார்பிலே சிவக்கொழுந்து. தங்கர் பச்சான் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும், இன்னும் சொல்ல போனா என்னோட உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும்.
எனக்கு அவர் எடுத்த நிறைய படம் பிடிக்கும். ஆனா அதுல ரொம்ப பிடிச்ச படம் அழகி. அது இல்லாம அடுத்தது பள்ளிக்கூடம் ஒரு படம். ஏன் ஏன் தெரியுமா அந்த பள்ளிக்கூடம் படம் பிடிக்கும்? அவர் வந்து ஒரு புரட்சியை செய்திருக்கிறார் அந்த படத்துல. ஒரு ஒரு இயக்கம், ஒரு மூவ்மெண்ட். ஒரு இயக்கம்னா ஒரு மூவ்மெண்ட். என்ன மூவ்மெண்ட்? அந்த படம் பார்த்தவங்க எத்தனையோ பேர், எனக்கு தெரியும் ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பள்ளிக்கூடங்கள்ல அந்த படம் பார்த்தோம்னா அந்த பழைய மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு நிதி கொடுத்து, வகுப்பறைக்கு நிதி கொடுத்து அந்த பள்ளிக்கூடத்தை புதுப்பிச்சிருக்கிறாங்க. இதுதான் உண்மையான வளர்ச்சி. இதுதான் ஐயா வேணும் உங்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் நிறுத்தி இங்க நின்றுட்டு இருக்கிறார். அவரை விட்டுட்டு வேற யாராவது நீங்க ஓட்டு போடுவீங்களா? ஓட்டு போட மனசு வருமா உங்களுக்கு? விஷ்ணு பிரசாத் யாரு? சில பேர் சொல்லுவீங்க, என்னுடைய மச்சான் மைத்துனர். என்னுடைய மைத்துனர் தான், அது என்னால மாற்ற முடியாது. அவர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர். அவர் இதற்கு முன்பு செய்யார் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். அதற்கு இப்பொழுது ஆரணி நாடாளுமன்ற தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர். இப்போ நான் கேட்கிறேன், அங்கிருந்து இங்க ஏன் வந்தீங்க நீங்க? இங்க என்ன உங்களுக்கு வேலை?